ஆ அட்ராஜக்கா அட்ராஜக்கா என்னடா இப்படி வராங்க? ஒவ்வொரு வாட்டி வரும்போது ஒவ்வொன்றும் கழட்டி எழுந்திரிச்சிட்டு வந்துடுறாங்க. என்ன தூங்கலையா ரம்யா? கோமாளி வேற மேலே போட்டு உழுவுறான் உன் மேலே, அப்படியே தூங்குறான். ஏ பையா, சின்ன சின்ன எந்திரிக்க கூட தெரியாதுடா. கேளு தாயை கேளு, எப்படி வந்து விழுந்தான்னு.
பார்க்கும் போது
அங்கே பாரு விளக்கமாறு. எப்படி நான் கொண்டாந்து விளக்கமாறு, எப்படி நான் கொண்டாந்து விளக்கமாறு.
ஏ முன்ன கூட நான் அந்த விளக்கு மாதிரி தான் இருக்குது.
ஆ
முன்ன ஒன்று எடுத்துகிட்டு வந்தேன்ல, அதுதான் இது சரிக்காது.
ஆ
அதை அதை அடித்தா தான் கரெக்டாக பாரு முன்னாடி.
அங்கே பாரு, அதுவும் தாங்குது பாரு. அஞ்சே முக்கால்
சாப்பாடு சோறிக்காது இருக்காங்க. எனக்கு வேலை வந்து தெரியாத ஐயா ஆண்டவன் சுவாமி. ஏனென்றா இந்த இடத்தை நான் பார்க்கின்ற போது மரம் மற்ற இருக்கிற எல்லை வளைந்து நின்று வழி தெரியாமல் நிற்குது. உங்களுடைய மாமூட்டு அரண்மனை எங்க இருக்குது? எந்த வழி, எந்த இடம் எனக்கு தெரியலையே.
ஏம்மா, இந்த
திக்கு தெரியாமல் இருக்கிறது.
இந்த பக்கமும் ஒரு வழி போகுது, இந்த பக்கமும் ஒரு வழி போகுது, எந்த வழியில் போகணும்னு தெரியல.
போகுது போகின்றது. ஆனா வழி ஒன்றும் போகவில்லை. அந்த வலையெல்லாம் மறைச்சு மரம் செடின்னு சொல்லக்கூடிய இந்த மரத்தெல்லாம் மறைச்சு கொண்டிருந்த வழிய. ஆனா என்ன என்று எனக்கு தெரியவில்லை. இந்த புனித மாமூட்டு அரண்மனைக்கு நான் எப்படி போகுவேன் என்று தெரியல.
ஓ, அண்ணன் ஆறு மணிக்கு எப்படி போகுதுன்னு தெரியல.
அதுங்க ஐயா என்ன செய்வி?
ஐயோ
படிக்கிறாங்களா?
எனக்கு அவதி மாசம் சுதாண்டி என் பாக்கி மாற
ஆ
என் குறைய நல்ல இடத்தில் சென்று
மூணு பேர் பத்தல. நீ நானே ரம்யா மூணு பேர் போனோம். ஏய் ஒன்று ரெண்டு மூணு நாலு
சுவாமி, இது யார் ஐயா கோடாடி.
எல்லாம் அஞ்சு போட்டு.
ஆனால் கேளு மக்களே, திசை தெரியாமல் இருக்கின்றோம் அல்லவா? சில நேரமாகத்தானே இதோ தெரிகிறது ஒசித்தது ஒரு ஆலமரம். கொஞ்சம் கொஞ்சம் அமருங்கள். இந்த வழியெல்லாம் தேடி சென்று இந்த வழி கேட்டு சென்று கூட நான் போகலாம்.
அம்மா எங்களுக்கு பசிக்குது அம்மா.
சில நேரம் அமருங்கள் அப்பா. பசி இருந்தால் உங்கள் மாமனும் அத்தை இருக்கிற அல்லவா, அங்க சென்று உங்களெல்லாம் ஒரு பசி எல்லாம் தீர்த்து வைக்க வைப்பான். கொஞ்ச நேரம் இல்லாம
அப்படியே ஆகட்டுமா?
வழி ஆனா வழி தெரியாம மூணு வழி எங்கிட்ட போகுது. இந்த மூணு வழியில எங்க போகுது எங்க வருவது தெரியவில்லை. யாரோட்டு இந்த வழியில் வருவாங்கல்ல, அவங்க வந்தால் வழி கேட்டு செல்லலாம். சில நேரம் அப்புறப்பா.
அம்மா அப்படியா இருந்தாலும் சின்னஞ்சிறு வயதுலயே எனக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்து விட்டார்கள்.
ஆமா
அண்ணன் வீடு போவதுக்கு வழி தெரியலன்னு சொல்றீங்களா?
ஆமா ஆமா அக்கனே கண்ணே, கொஞ்ச நேரம் பொறுங்கள்,
அம்மா பசிக்குது அம்மா. சரி சரிங்க அம்மா.
பார்க்கலாம்.
யாராவது ஓட்டு போட்டு பட்டாசு கிளப்பிடுவோம். ஆட்டு பொட்டிய ஏய், இப்போது இந்த வட வனாந்தரம் என்று சொல்லக்கூடிய இந்த வனத்தை சுத்தி நாம இரண்டு பேர்களும் பார்வையிட வேண்டும்.
எப்போது
வனத்திலே வேட்டையாட வேண்டும். போலாமா?
ஆமா.
தேடி வனங்களா வனங்கள் தேடி ஏன் வழி நடந்தாம் நல்ல
பாத்தியாப்பா?
நான் எது கேட்டேன் எதுக்கு கேட்டேன்?
இங்க வனங்களா வனங்கள் தேடி.
உழுது பாத்திரத்தை பாருப்பா.
ஆ
ஐயோ ஆண்டவா, இதுல மூன்று வழியாக இருக்கின்ற ஐயா.
சுவாமி
அந்த மூன்று வழியில எந்த திசைக்கு செல்லலாம்?
தெரியவில்லை.
அந்த அண்ணன் வீட்டுக்கு இந்த வழி போகலாமா, அந்த வழி போகலாமா அப்படின்னு ஒரு மன வேதனையோட இருக்கின்றேன்.
ஆமா தெரியவில்லை. ஆமா
ஐயா ஐயா என்று சொல்வ சுவாமி.
ஒருத்தருக்கால அழுக மாட்டேங்குது.
ஐயா, எனக்கு யாரு துணை இல்லை சாமி. ஐயா, யார ஒரு இந்த கானகத்தில் என்னை வந்து காரு சாமி, சாமி.
அழுவாத அழுவாத அம்மா, தங்கா நல்ல தங்கா.
ஆனால் கேளும் ஐயா,
ஆ
இப்பேர் மேல ஒரு பெண்ணாக பிறந்து
பிறந்து
என்னுடைய மக்களை ஏழும் பெற்றெடுத்து என்னுடைய நாட்டிலே வராத பச்சிகள் வந்து
உண்மைதான் வந்து
என் மாலையிட்டு மன்னவர் இடத்துல நான் என்ன சொல்லிவிட்டேன் என்றா, என் மக்களே காப்பாற்ற வேணும் என்றா,
என்ன சொல்லிவிட்டீர்கள்? ஆ
என் தாய் தந்தை இடத்துக்கு நான் சென்று வரேன் என்று சொன்னேன்.
ஆமா.
என் தாய் தந்தை இடத்துக்கு சென்று சொல்லும் போது என் மாலையிட்டு மன்னர் வல்லா அங்க போனவருக்கு பல கஷ்டம் நேர்ந்துவிடும், போக வேண்டாம் என்று சொல்ல அதுக்கு மீறி நாங்கள் நான் வந்து விட்டேன்.
ஆ ஆமா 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 சொல்ல ஆ
இப்பேற்பட்ட காலகட்டத்தில் வந்து
வந்து
இந்த ஆட்டுக்கார அண்ணன் இடத்துல கேட்டு அண்ணன் கொஞ்சம் தலைவலியை காட்டுன்னு கேட்கணும் போது அம்மா எனக்கு ஏன்னா தலைவலி எனக்கு தெரியாது, ஏரி ஓரத்தில் எரும மேடு மேய்த்து கொண்டிருக்கிறார்கள், அவர் அவர் இடத்துல வைக்கணும்மா அப்படின்னு மாட்டுக்கார அண்ணா சொன்னா.
கேட்டு ஆமா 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 அண்ணவரே. ஆ ஆமா
அந்த ஏரியில எருமை மேய்க்க எருமைக்கார அண்ணன் இடத்துல கேட்கும் போது அம்மா எனக்கு ஒண்ணும் தெரியாது சுவாமி, கொஞ்சம் தூரம் போ சுவாமி, இந்த வழி இறக்கம் அப்படின்று அவர் சொன்னா.
ஆ சுவாமி ஆ ஆ சொன்னார்.
நான் பாதி வேலைக்கு வரும் போது
ஆ
அங்க நடக்காத விஷயமெல்லாம் நடந்து
அப்படியா? ஆ
என் பிள்ளைகள் எல்லாம் பசி என்று சொல்லிவிட்டா.
ஆ ஆ பாவம் பாவம்
நண்பா, டேய் வாடங்க.
பசின்னு சொல்லும் போது
மகாராஜா.
எப்படி இந்த வனத்திலே ஆனால் ஒரு பெண் குரல் சத்தம் கேட்கின்றது.
ஆ ஆ ஆமா மகாராஜா.
ஆனா அது யார் என்று போய் பார்த்து வர சீக்கிரம்.
அப்படியே அம்மா சுவாமி, நீங்க வந்து விட்டீர்களே. இந்த வனம் வனாந்தரத்துல வந்து இந்த இடத்துல புலம்பிக் கொண்டு நீ யாரம்மா நீ?
உன் நாடு என்ன, நகர் என்ன, ஊர் என்ன, பேர் என்ன என்று கேட்கின்றான் ஐயா.
ஆமாம்மா ஆமா. உன்னுடைய நாடு நகரம் என்ன? நீ யாரு பெத்த பொண்ணு?
ஆனா நீங்க யாரு அப்படின்னு கேட்கின்றேன்.
ஆ, யாருடைய மனைவி? ஆமா.
ஆனா இந்த விதத்திலேயே வழி தெரியாம வந்திருக்கேன், நீங்க யாருன்னு கேட்கின்ற போது நீங்க யாருன்னா என் ஊர் பேர் சொல்லலாமா?
ஆ ஆ ஆமா. ஆ கண்டிப்பா சொல்லுமா. ஆ ஓட்டு
நான் பிறந்ததோரு எந்த நாடு,
அப்படி ஒவ்வொரு அடி அப்படி போடு.
அந்த மதுரை எந்த நாடு, அண்ணன் எந்த நாடு,
ஆமாம்மா.
அந்த தென்மதுரை ஆண்டு மாட்டேன் என் தந்தையார் ஐயா
ஆ
அந்த ராமலிங்க செட்டியார் சத்தி
அம்மா.
என் நாடு தென்கலாவரி பட்டணம்.
ஆ ஆ
என்னை பெற்றெடுத்த தாய் தந்தையா யாரென்று கேட்கின்றல்லவா?
ஆ ஆமாம்மா.
என் தந்தையாரோ ராமலிங்க செட்டியார்,
ஆ ஆ
என் தாய் பேர் இந்திராணியாக வேண்டும்.
அப்படியா?
ஆமா, அது கற்பு சுதாரியாக இருக்க முடியே
ஆ ஆ
ஒரு கால் மணி நேரம் வெளியே எடுத்து நின்றார். முதல் முதலே பிறக்கும் போது என்னுடைய கூட பிறந்தவர்கள்
ஆ ஆ எத்தனை பேருமா?
ரெண்டு பேரப்பா.
ஆ இரண்டு பேருன்றீங்களே, யாரும்மா?
உன் பேர் யாரு?
ஒரு ஆண்களா பெண்களா?
உன் பேர் யாருன்னு கேட்கின்ற.
ஆமா.
மணியா
ஓட்டு ஓட்டு பட்டு.
ஆமா, இந்த நாடு எங்கும் புகழ் பற்றி
மணி நம்மளை அடிக்கிறதுக்காக பார்த்துருக்கான்.
சாமி என்ன அண்ணன் பேரு நல்ல தம்பி.
அப்படியா?
ஆனால் யாரும்
ஆ சொல்லுமா.
கூட பிறந்த கூட்டு பால் உண்ணார்வா என்ன அண்ணனாகப்பட்டவர்கள் நல்ல தம்பின்னு சொல்வார்கள்.
ஆ ஆ ஓஹோ, உங்களுடைய அண்ணனாகப்பட்டவர் நல்ல தம்பி.
ஆமா ஆமா அப்படின்னு போல அந்த நல்ல தம்பி கூட பிறந்ததோ இந்த நாடு எங்க புகழ் பட்ட என் பேர் நல்ல தங்கா.
நீங்கள்? ஆ ஆ ஆ ஆ ஓ, உங்க அண்ணன் பேரு நல்லண்ணன், உன்னுடைய பேரு நல்ல தங்கா.
ஆமா, ஆமா.
எங்க கல்யாணம் பண்ணி கொடுத்தார்கள்?
அண்ணா எங்க கல்யாணம் பண்ணி கொடுத்தாருண்டா
ஆ ஆமா.
ஏய் வணங்க,
அந்த வனமாதேவி
மகாராஜா மகாராஜா, எப்படி தெரியுமா நான் யாருன்னு கேட்டேன்.
யார் இது? ஓஹோ,
அந்த அம்மா என்ன சொல்லிவிட்டு தெரியுமா?
ஏ ஏ தென்மதுரா.
நாடு செம்புகராபுரி பட்டணம்.
சரி, யாரு?
அவங்க தாய் தந்த ராமலிங்கம் செட்டியாரா அவங்க அப்பா.
ஓஹோ, ராமலிங்க செட்டியாரு இந்திராணியா இருந்தாலும்
ஆமா, அவங்க அம்மா இந்திரா இந்திராணியா. அவன் அவங்களோட பேரு நல்ல தங்காளாம்.
அவசரத்துல பிறந்தியா?
சொல்றத கேளு மகாராஜா. அவங்க கூட பிறந்த அண்ணன் பேரு நல்ல அண்ணனா.
ஓ அப்படியா?
ஆமா ஆமா.
அப்படியா? என்னுடைய தங்கராஜே, ஐயோ என் தங்கா, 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 ஐயோ தங்கா,
ப்ரோ ப்ரோ எலியா பத்திரம் அவனை பைத்தியம் கூப்பிட்டா
தங்கா,
ஐயோ
தங்கா,
இரு இரு இரு, அடுத்தத்தாத பாரு. அந்த அவங்க அஞ்சு பேர் போட்டு கொடுமைப்படுத்துவா.
ஐயோ
கொடுமைப்படுத்தி தான் போய் கிணத்துல விழுவா அவன். இல்லை இல்லை, அது காலுக்கு நேரம் பாரு, எல்லாரும் படுத்துட்டு போயிடும்.
அந்த
இன்னும் போ, இன்னும் ரெண்டு பேரும் பத்தல. அங்க பாரு, ஒட்டியார பாரு, வந்துடா.
ஐயோ ஐயோ தங்கா, என்னம்மா நடந்தது?
என்னடா கும்மி அடிக்கிறாங்க. அவன் வேற சரியான ஓத்தலக்கடா.
தங்கா என்ன நடந்தது?
அங்க வேற வா, சரியான ஓத்தலக்கடா. அதான்
மகாராஜா
இவங்க பரவாயில்ல. ஆ எடுத்து வாப்பா அக்கா உன் பாயா.
தங்கா,
கூலி பிறந்து கூட்டிப்பால் உண்ண நம்ம
ஏ
என்ன நடந்ததுன்னு கேட்க.
ஏ தங்கா, தங்கா, ஐயோ நம்மளுக்கு எந்த விதி? ஐயோ தங்கா, ஐயோ அந்த பாதி ஒரு நாட்டில
எங்கேயோ முடிச்சு நின்றுட்டாங்க.
தங்கா நம்மளுக்கு இந்த திறமையெல்லாம் வேறு தங்கை. ஐயோ
நம்ம வந்துட்டு தான் எல்லாம் முடிச்சு நின்றுட்டாங்க.
தங்கா, நம்மளுக்கு பெண் மதுரை தங்கா இந்த நாட்டிலையும் நம்மளுக்கு இந்த திறமையெல்லாம் வேறும் தங்கை. ஐயோ தங்கா. ஆனால் தங்கா,
அண்ணா,
எப்படி இந்த வனம் வனாந்தரம் என்று சொல்லக்கூடிய இந்த வனத்தில ஆனால் விரித்த கூந்தலோடும் சீர்ந்திட முகத்தோடும் அடர்ந்த கண்களோடும் ஏன் தங்கா புலம்பிக் கொண்டு வருகிறாய்?
ஆமாண்ணா. ஆமா சரிண்ணா. ஏன் புலம்புறா
அப்படியே நீ புலம்பிக் கொண்டு வரும் பொழுது இந்த வழிமார்க்கமாக நீ ஒண்டி மட்டும்தான் வந்திருக்கிற.
அண்ணா?
ஆனால் என்னுடைய மைத்துனன் அன்னவர்கள் எங்க போய்விட்டார்கள்?
அப்படின்னு கேட்கிறத
வருவாங்க பாரு.
ஆனால் நீங்கள் பெற்ற குழந்தைகள் எங்கே?
மருமாலை போட்டு வந்துடுவாங்க.
சொல்றேன்ன அண்ணா.
தங்கா,
எனக்கு நாற்பத்தி எட்டு ஒரு மாதிரிதான் அந்த நல்லமான என் நாட்டி வைத்தாய்
தங்கா,
பனிரெண்டு ஒரு
தங்கா,
ஏய், ஓடு ஓடு ஓடு. கதையை முடிச்சு விடுங்க சீக்கிரம். கதையை முடிச்சு விடுங்க, கதையை முடிச்சு விடுங்க.
ஏய்
அண்ணா எப்படி என்னை திருமணம் செய்து கொடுத்து
ஏய் ஏய் ஏய்,
நாற்பத்தி ஒரு வருஷம் நாற்பத்தி ஒரு ஆண்டுகள் ஆகிறது அல்லவா?
உண்மைதான்.
நாடு நகரத்திலே நீதி தவறாமல் பிடிச்சி அரசாட்சி செய்து என்னும் மன்னரோடு அங்கே இருந்தோம்.
ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ
அப்படி இருக்கும் போது ஆனா ஒரு நாளாகிய எனக்கு சீரும் சிறப்பு இருக்கின்ற பொழுது எத்தனை பிள்ளைங்க என்றால் ஏழு குழந்தைகள்.
ஏ ஏ ஏ ஆனால் தங்கா, இந்த காசி மாநாட்டில,
ஆட போச்சு போச்சு. ஆமாம், மூஞ்செல்லாம் கரியாக போச்சு.
அம்மா இவ்வளவு நேரமா பேசிக்கொண்டே
ஏய்
ஏய் சாமியார்
இருக்கிறீங்களே.
நவரு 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 நவரு.
ஆனால் தங்கா, இப்போது இந்த காசிமா எல்லா இடத்துக்கும் மழைகள் பெய்து கொண்டு இருக்கிறது.
ஆமா
இந்த காசிமா நாட்டுக்கு மட்டும் ஏன் மழை வரல?
ஆ
அப்படி என்று நம்மளுக்கு பஞ்சங்கள் நாற்பத்தி ஒரு வருஷம் பஞ்சங்கள் ஏற்பட்டு விட்டது அப்படி என்று சொல்லி, ஆனால் நம்மளுடைய நாட்டை விட்டு ஆனால் குடிமக்கள் எல்லாம் போய்விட்டார்கள்.
ஆமா ஆமாண்ணா. ஆ ஆமா
இதற்கு நான் என்ன பண்ணுவது அப்படின்னு கேட்கிற.
ஆமாண்ணா. அண்ணா
ஆனால் இப்போது உங்களுக்கும் ஃபர்ஸ்ட் யாரு திருமணம் செய்து கொடுத்தோம்?
சரிண்ணா.
உனக்கு பொண்ணு கேட்க வந்தது யாரு?
காசிமாபுரி பட்டணத்தை ஆண்டு வரக்கூடிய
இல்ல. ஆனால் முதல் முதலாக உனக்கு திருமணம் திருமணம் செய்ய வேண்டும் என்று சொல்லி உனக்கு மாப்பிள்ளை எங்க பார்த்தோம்?
ஆமா
வர்ணி தேவனுக்கு.
ஆமாண்ணா.
ஆனா உங்களை நாங்கள் திருமணம் செஞ்சு கொடுக்க வேண்டும் அப்படி என்று பார்த்தோம்.
ஆமா ஆமா. ஆ ஆ ஆ ஆ ஆமா
அன்னவர்கள் சொன்னார்கள். நீ என்ன சொன்னீங்க அன்னவரே? ஆனால் அழுந்த கண்களோடும் ஆனா சீந்தன முகத்தோடும் நைட்டிலும் அழுந்து கொண்டு இருக்கிறீங்க, பகலிலும் அழுந்து கொண்டு இருக்கிறீங்க அப்படி என்று சொல்லி இந்த மாப்பிள்ளை எனக்கு வேண்டாம்.
ஆ ஆமா ஆமாண்ணா. ஆ எனக்கு வேண்டான்னு எனக்கு ஒன்று வார்த்தை சொன்னேன் உங்களிடத்துல.
உண்மைதான்.
ஆ ஆ ஆமா ஆ
இப்படி சொன்னீங்க. இப்படி சொல்லும் பொழுது இந்த வர்ணி தேவனானவன் உனக்கு ஒரே சாபம் கொடுத்து விட்டார்கள்.
ஆமா.
எப்படி என்றால், நான் அழுந்த கண்களோடும் சீந்தன முகத்தோடும் இருக்கின்றேன், உன்னை நான் திருமணம் செய்ய மாட்டேன் அப்படின்னு நீ சொல்லிட்டு போகும் பொழுது அன்னவர்கள் எப்படி சாபம் கொடுத்தார்?
எப்படிண்ணா? ஆ ஆ ஆ ஆ என்ன?
பன்னிரண்டு ஓராண்டு அக்கியாவது வாசம் இந்த காசி மாநாட்டிலே
ஆ ஆ ஆ
உங்களுக்கு பஞ்சங்கள் ஏற்பட்டு விட்டது.
ஆமா ஆமாண்ணா.
அதனாலதான் பஞ்சம் வந்தது. ஆனா இருந்தாலும் இருக்கட்டும்.
ஆமா அண்ணா அண்ணா அதெல்லாம் பேசுகின்ற நேரமில்லை.
தங்கா, ஏ ஏ ஏ
ஏனென்றால் பசியும் பட்டினோட.
ஏ
ஆனா அன்னைக்கு நாற்பத்தி ஒரு நாள் நல்ல மழை இல்லை, பனிரெண்டு ஆண்டு மாற மழை இல்லை.
ஓ ஏ ஏ
அப்படி இல்லாமல் விலைக்கு நாட்டு மக்கள் அல்ல உங்களோட மைத்துன இடத்துக்கு வந்தார்.
ஏ ஏ
அப்படி வந்து இந்த நாட்டோட அசி நாடு போறேன், எங்களால் நாட்டில் பஞ்சத்தை தீர்க்க முடியல அண்ணா.
ஏ ஏ ஏ ஏ
அப்படி சொல்லும் சமயத்தில் உன்னுடைய மைத்துனர் என்னுடைய கணவர் சொத்து சோகம் நாடு நகரம் தலையிலுக்கு மணிமகனம்.
சரி.
ஆனா இதெல்லாம் மக்கள் இடத்துல கொடுத்தார்.
ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ
அப்படி கொடுக்கும் போது எனக்கு பசி தீரவில்லை அப்படி என்று நாட்டு மக்கள் சொன்னார். அப்படி சொல்லும் சமயத்தில் ஆனால் மக்களை பசி தீரமன்னால் என்னுடைய தேவையாகி நல்ல தங்க இடத்துல எனக்கு
ஆனால் தங்கா,
சொல்ல
ஆனா உங்களுடைய மக்கள் பசி பசி என்று வயிறு பசி தாங்க மாட்டாமல் அம்மா சோறு அப்படின்னு கேட்கிறார்கள்.
ம் ஆமா ஆமா ஆமாண்ணா.
ஆனா அதற்கு நீ என்ன செய்ய வேண்டியது தெரியுமா?
ஆ ஆ அண்ணன் வீடு தேடி வரலான்னு சொல்லி கணவர் இடத்துல வாழ்க்கை எடுத்து கொடுத்து விட்டு அண்ணன் வீட்டுக்கு போறேன்னு பிறந்த இடத்துக்கு போறேன்னு சொல்லி விட்டேன்.
நீ இப்போ சென்று இப்போது இருங்க இருங்க. ஆனால் வடக்கண்ட மூலையில வாழை குமித்திருக்கும், தெற்கண்ட மூலையில தேங்காய் குமித்திருக்கும், மேற்கண்ட மூலையில குதிரை கட்டி இருக்கும்.
சரிண்ணா. அண்ணா ம்
இப்படியா மட்டும் அடையாளம் எல்லாம் இருக்கின்றது.
சரி
நான் சென்று வருகிறேன், நீ பத்திரமாக கூட்டிக் கொண்டு போய்.
அண்ணா வேட்டையாட்டுக்கு வீட்டுக்கு மக்கள் எல்லாம் கூட்டிட்டு போ அப்படின்னு சொல்ல
அப்படி சொல்.
ஆமா,
ஆமா,
எல்லா அடையாளமும் நானும் பார்த்துக்கிறேன்.
ம்
சென்று வரேன்.
அதாவது போற பயணத்தை கெடுத்த வேண்டாம்,
கண்ணே,
ஆமா போ, சென்று வருகிறேன்.
அவர் வேட்டையாடிட்டு வரட்டும், நான் வீட்டுக்கு சென்று வருகிறேன்.
சென்று வாருங்கள்,
எட்டு ஆட்டம் இல்ல.
தொட மாட்டாங்களா அப்படின்னு.
பத்திரமா கூட்டிக்கிட்டு சென்று வாருங்கள்.
இப்ப பாரு அன்னிக்காரி எப்படி நடத்துவான்னு.
ஓஹோ
நான் வரேன் இந்த அன்னிக்காரி அங்க இருக்கிறா பாரு, புளி கீழே காட்டு.
அப்படி போற சத்தம்.
இப்பதான் தொட அடி விடுவான்.
போடு. அரமனைக்கு சாமி.
அது சக்காலத்தி ஆளுங்கிட்டு
அருங்கோடி மக்கள் எல்லாம்.
அவன் வேறு ரவுண்ட் அடிக்கிறான் பாரு.